Kanni Rasi அன்பர்களே வணக்கம். கன்னி ராசினருக்கு இதுவரை சாதகமாக இருந்த 6இல் இருந்த சனி தற்போது 7ஆம் இடமாகிய கண்ட சனியாக செல்கிறார். மூன்றாம் பார்வை நிம்மதி இல்லாத நிலை, ஏழாம் பார்வை அதுவும் பாதிப்பு தான். மூன்றாம் பார்வை நிம்மதி இல்லாத நிலை, தந்தை தந்தை வழி தொந்தரவு, உடல் நல பாதிப்பு, பாக்கியம் கெடும். தங்களுக்கு மூன்றாம் பார்வையாக தங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறார், ரிஷப ராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக தங்களுடைய ராசியையே பார்க்கிறார். 10ஆம் பார்வை தனுசு ராசி பார்க்கிறார். ஏழாம் பார்வை ராசிக்கு அந்தஸ்து பாதிப்பு, கௌரவம் பங்கம், செல்வம் செல்வாக்கு குறையும், அதிர்ஷ்டம் இருக்காது, மனக்குழப்பம், அடிக்கடி தங்களை தாங்களே குழப்பிக் கொள்வீர்கள். சனியும் சனி பார்வை கேதுவுக்கு படுகிறது, மனக்குழப்பம் அதிகரிக்கும். பெண்கள் தங்களுக்கு தாங்களே தனியாக பேசிக் கொள்வார்கள் வீட்டில் அடிப்படையில். ஏனென்றால் புத்திஸ்தானம் வேலை செய்யாது. பெண்களின் கெட்ட சகவாசம் சிலருக்கு உண்டாகும். ஆக கன்னி ராசியினர் இந்த ஏழரை சனியில் பெண்களுடன் தொடர்புகளை அதிகம் வைத்துக் கொள்ளக்கூடாது. நட்பு வட்டத்தில் விரிசல் உண்டாகலாம். நல்ல நண்பர்கள் பகைவர்களாக மாறக்கூடிய நேரம் வரும். 10ஆம் பார்வை மன அமைதி குறைவு, உடலில் அசதி உண்டாகும். தாயாரின் உடல் நிலையில் கவனம் தேவை, அசௌகரியம் உண்டாகலாம். பூமி வாகனம் விற்பனை, பூமி வாகனம் விற்பனை, ஒரு இடத்தை விற்றுத்தான் செலவுகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். ஆக தங்களுக்கு பொருள் இழப்பு உண்டாகும். சனி பெயர்ச்சியினால் இரண்டு சொல்லுவோம், ஒன்று உயிரிழப்பு, இல்லை பொருள் இழப்பு, கடன் தொந்தரவு. அடுத்து 12/7/2025 முதல் 27/11/2025 வரை வக்கரம் அடைகிறார். திரும்பவும் 26/7/2026 முதல் 10/12/2026 வரை வக்கரம் அடைகிறார். அந்த நேரத்தில் நன்மைகள் பிறக்கும். பெண்களுக்கு வீண் வாக்குவாதம் கணவருடன் உண்டாகும். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட மனக்கசப்பு உண்டாகும். ஆகவே கன்னி ராசியினர் அதிகமாக வாய் பேசுதல் கூடாது. பெண்ணிற்கு அழகு எதிர் பேசாதிருத்தல் என்ற கொள்கைகளை தாங்கள் பின்பற்ற வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலை பளு அதிகம். மற்றவர்களுடைய வேலையும் சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் தங்களுக்கு உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. அதிகாலை எழுந்து படிக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடு தேவை. மருத்துவ செலவு தேவை. குடும்பம் பொருளாதாரம் சுபகாரியம் சிறு சிறு தடங்களுக்கு பிறகுதான் அமையும். அரசியலில் கவனம் வேண்டும். விவசாயம் சுமாராகத்தான் தங்களுக்கு இருக்கலாம். ஆக கன்னி ராசியினருக்கு ஏற்கனவே குரு சாதகமாக இருக்கிறார். மே 14ஆம் தேதி வரை குருவால் நன்மைகள். தற்சமயம் சனியினால் பாதிப்பு. பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு சனி நீச்சம் அடைந்திருக்கிறதோ அவர்கள் அவசியம் சனி பகவான் கோயிலுக்கு சென்று ஒரு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். சனியின் பாதிப்பினால் ஏழாம் இட சனி கணவன் மனைவி உறவு பாதிப்பு. ஏழாம் இட சனியினால் பெண்களுக்கு கன்னிராசியாக இருந்தால் கணவருக்கு பாதிப்பு, ஆண்களுக்கு கன்னிராசியாக இருந்தால் பெண்களுக்கு பாதிப்பு. ஆக உடல் நலனில் கவனம் அக்கறை தேவை. கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள், சுந்தரகாண்ட பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.